சற்று முன் ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகமுமே அதிர்ச்சி. பிரபல முன்னாள் கிரிக்கெட் வீரர் சௌரவ் கங்குலிக்கு என்ன ஆச்சு? சற்று முன் நிகழ்ந்த பயங்கர கார் விபத்து. அதாவது தற்போது இங்கிலாந்து நாட்டில் வைத்து இந்திய அணி ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே முதல் போட்டியில் தோல்வியடைந்ததை தொடர்ந்து தற்போது இரண்டாவது போட்டியில் இந்திய அணி விளையாடி வருகிறது. அதுவும் இந்த போட்டி தொடங்கி முதல் நாள் ஆட்டத்தில் இந்திய அணி சிறப்பான தொடக்கத்தை கொடுத்துள்ளது. முதல் நாள் ஆட்டத்திலேயே வெறும் ஐந்து விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து முன்னூற்றி பத்து ரன்களை எடுத்திருக்கிறது இந்திய அணி. ஆகவே கண்டிப்பாக மீதமிருக்கும் ஐந்து விக்கெட்டுகளை வைத்து இன்றைய தினமான இரண்டாவது ஆட்டத்தில் இன்னும் நூறு ரன்களுக்கு மேல் எடுத்துவிட்டாலே இந்த போட்டியில் இந்திய அணியின் ஆதிக்கம் அதிகரித்துவிடும். ஆக இப்படியாக இந்திய அணி இரண்டாவது டெஸ்டின் முதல் நாள் ஆட்டத்தில் சிறப்பாக விளையாடியதை இந்திய ரசிகர்கள் கொண்டாடி வந்த நிலையில் இப்போது இந்திய ரசிகர்கள் மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களும் அதிர்ச்சியடையும் விதமாக ஒரு விபரீத செய்தி வெளியாகியிருக்கிறது. அது என்னன்னா, கொல்கத்தாவில் பிரபல கிரிக்கெட் வீரர் சௌரவ் கங்குலியின் கார் விபத்துக்குள்ளானதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த காரில் பயணித்த ஒருவர் உயிரிழந்து விட்டதாகவும் கூட செய்திகள் வெளியாகி அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மேலும் இந்த விபத்தின் போது காரில் கங்குலி இருந்தாரா, கங்குலிக்கு ஏதேனும் அடிபட்டு இருக்கிறதா அல்லது படுகாயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா என்ற தகவல் குறித்த முழு விவரங்களும் இன்னும் வெளியாகவில்லை. ஆனாலும் கூட இந்த விபத்தில் கங்குலி சிக்கியிருக்கலாம் என்றும் சில செய்திகள் வெளியாகி வருகிறது. மேலும் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்து குறித்து பெரிதாக எந்த ஒரு செய்தியும் கூட வெளியாகவில்லை. அதே சமயம் இந்த விபத்தில் கங்குலி சிக்கியிருந்து அதில் ஏதும் விபரீதம் ஏற்பட்டு அதன் மூலமாக ஏதேனும் பிரச்சனை வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் இந்த விபத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த விபத்து குறித்து ஏதேனும் மறைக்கிறார்களா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. ஏனென்றால் ஐசிசி நடத்தும் முக்கியமான மீட்டிங் ஒன்றுக்கு செல்லும் வழியில்தான் இந்த விபத்து நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. ஐசிசி கவுன்சிலில் முக்கிய பொறுப்பு ஒன்றில் சௌரவ் கங்குலி இருந்து வருகிறார். ஆகவே அதன் அடிப்படையில்தான் இப்போது இந்த கார் விபத்தில் சௌரவ் கங்குலி சிக்கியிருக்கலாம் என்ற சந்தேகங்களும் இருந்துள்ளது. ஆகவே அதன் அடிப்படையில்தான் இப்போது இந்த கார் விபத்தில் சௌரவ் கங்குலி சிக்கியிருக்கலாம் என்ற சந்தேகங்களும் எழுந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் இதேபோல ஆஸ்திரேலிய அணியின் பிரபல நட்சத்திர கிரிக்கெட் வீரர் ஆண்ட்ரூ சைமன்ஸ் என்பவர் கார் விபத்தில் சிக்கிதான் உயிரிழந்தார். ஆகவே அதுபோல இந்த விபத்தும் கிரிக்கெட் ரசிகர்களின் மத்தியில் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தவும் வாய்ப்பிருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்து குறித்து சௌரவ் கங்குலியின் மொபைலை தொடர்பு கொள்ள நிறைய செய்தி சேனல்கள் முயற்சி செய்தும் அதற்கான எந்த பலனும் இல்லை என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஆக மொத்தம் சௌரவ் கங்குலி இல்லாமல் சென்ற கங்குலியின் கார் தான் விபத்தானதா அல்லது விபத்தான காரில் கங்குலி இருந்தாரா என்ற கேள்விகளுக்கு இதுவரை அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகவில்லை. ஆனாலும் கூட இந்த செய்தி தற்போது ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் பதற வைத்துள்ளது. மேலும் முதல் டெஸ்ட் போட்டியில் தோல்வியடைந்து இப்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் நாள் ஆட்டத்திலேயே சூப்பரான கம்பேக் கொடுத்திருக்கிறது இந்திய அணி. அதே சமயம் இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெறும் மற்றொரு தொடரான அண்டர் நைன்டீன் அணிகள் மோதும் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் விளையாடி வரும் ஐந்து ஒருநாள் போட்டிகளிலும் இதுவரை மூன்று போட்டிகள் முடிவடைந்துள்ளது. இதில் முதல் போட்டியில் வெற்றியும் இரண்டாவது போட்டியில் தோல்வியும் அடைந்த இந்திய அணி, அதாவது இந்திய அண்டர் நைன்டீன் அணி, நேற்று நடைபெற்ற மூன்றாவது ஒருநாள் போட்டியில் சூரியவன்சியின் மிரட்டலான அதிரடியால் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த அண்டர் நைன்டீன் தொடரில் இன்னும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றாலே இந்திய அணி இந்த தொடரை கைப்பற்றிவிடும். அதேபோல சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி தற்போது நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை சமன் செய்துவிடலாம். ஆகவே இந்திய கிரிக்கெட் அணிகள் இப்போது சிறப்பாக செயல்பட்டு இந்திய ரசிகர்களை கொண்டாட வைத்திருக்கும் இந்த சூழலில் திடீரென சௌரவ் கங்குலியின் கார் விபத்தான செய்தி வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சரி, இந்த விபத்து குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.